இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஆங்கில புத்தாண்டு 2026 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு ஆண்டாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக வரப்போகிறதுங்கிறது இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு சயின்டிஃபிக்காக அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 2026 பிறக்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதே சமயத்தில் சனி வந்து 5ஆம் இடத்திலும், ராகு 4ஆம் இடத்திலும், கேது 10ஆம் இடத்திலும் இருக்கிறார்கள். இதில் ராகு கேதுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2026 அப்போ தான் ஒரு 11 மாதத்துக்கு கழித்து கடைசி மாதத்தில் இடம் பெறுகிறார்கள். ராகு 3ஆம் இடத்துக்கும் கேது 9ஆம் இடத்துக்கும் இடம்பெறுகிறார்கள். சனி ஆண்டு முழுக்க 5ஆம் இடத்திலே இருக்கிறார். குரு பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 9ஆம் இடத்துக்கு ஜூன் முதல் வாரம் இடம் பெறுகிறார். இது அற்புதமான ஒரு அமைப்பு. ஸோ இது மாதிரி ஒரு பலாபலன்கள் சஞ்சாரங்கள் வந்து என்ன மாதிரி பலாபலன்கள் கொடுக்குது, இந்த மாதிரி ஒரு பயிற்சி பலன்கள் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டின் முதல் 5 மாதங்கள் சில விஷயங்கள் சாதகமற்ற விஷயங்களாகவே தொடர்ந்து சில விஷயங்கள் உங்களுடைய வேகத்துக்கு நடக்காமல் இழுபறியாக போகொண்டக்கூடிய அமைப்பு அந்த அஷ்டமத்தில் இருக்கிற குரு கொடுப்பார். கொஞ்சம் நிதி நிலைமைகள், குழந்தைகள் விஷயங்கள், ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள், எதிர்பார்க்கிற விஷயங்கள் இழுத்து கொண்டே போகக்கூடியது, டிராகிங் ஆகிட்டு கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதே சமயத்தில் குழந்தைகள் விஷயத்தினால கொஞ்சம் மெனக்கட்டுறது, காதல் விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், உங்களுக்கு பிடித்த விஷயத்தில் வந்து சில விஷயங்கள் உங்களுமே சந்தோஷமான ஒரு ரிசல்ட் கிடைக்கலையேங்கிற மாதிரி தான் ஒரு அமைப்பு கொடுப்பார் எல்லா வயதினருக்கும். அதே சமயத்தில் தொழிலில் நிறைய மாற்றங்கள், ஒரு விஷயங்கள் நீங்கள் போய் சரி பண்ணீங்கன்னா இன்னொரு விஷயங்கள் பிரச்சனை ஆகிறது, இன்னொரு விஷயத்தை போய் சரி பண்ணோம்னா இன்னொரு பிரச்சனை, புதிய பிரச்சனை வர்றது அப்படிங்கிற மாதிரி ஃபயர் ஃபைட்டிங்லேயே இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் குருவின் பார்வையை ஓரளவுக்கு எல்லாமே வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். நம்ம வாழ்வாதாரம் கெடுற அளவுக்கு விடாது. அது மாதிரி அமைப்புகளே வந்து 2025 ஆரம்பித்த அந்த பிரச்சனைகள் 26 மே மாதம் வரைக்கும் தொடரும். 26 ஜூன் மாதத்திலிருந்து குரு ராசியை பார்க்கிறார். 9ஆம் இடங்கிற பாக்கியஸ்தானத்திற்கு வந்து ராசியை உச்ச குருவால் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மன தைரியம், உத்வேகம் பெறக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடந்தது. ஒரு ஏப்ரல் மே ஜூனில் நமக்கு அந்த ஸ்ட்ரெச்சில் சில இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடந்ததுடா சாமி, அதனால் கொஞ்சம் மன உற்சாகம் பெறுவோம். ஏன்னா இப்போ மன உற்சாகம் பெறுவதுன்னா எப்படி பெற முடியும்? ஏதோ ஒரு விஷயம் சாதகமாக நடந்தால் தானே நம்ம வந்து பழைய மன உளைச்சலிருந்து மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வர முடியும். ஸோ அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்புகள் கொடுக்குதுங்க. ஸோ நம்ம வந்து அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து ஜூன் மாதத்திலிருந்து சில விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவாக நடந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நம்ம நல்லாவே செய்து அது மூலமாக பலன் பெற்று எது வந்து கடந்த 2024-25 பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்கிறதெல்லாம் சில 50% விஷயங்கள் சால்வ் ஆகி ஏதோ ஒரு பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் மேன்மை இல்லாமல் முடக்கமாக இருந்தாலும் சரி, வேலையில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் மாறி மன தைரியமும் மன உற்சாகமும் பெறக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அந்த உச்சகுருவின் பார்வை 12 வருடத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அந்த உச்சகுருவின் பார்வை வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அது 3ஆம் இடங்கிற தைரியஸ்தானத்தை பார்க்குது. 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானத்தை சனி வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்தானத்தை குரு பார்த்து எல்லாமே ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, உறவுகள் கிடவில்லை, உறவுகள் பிரச்சனையாக போயிரும்னு பார்த்தா இப்போ ஓரளவுக்கு பேச்சப் ஆயிடுச்சு. இந்த கொஞ்சம் நம்ம மன சோர்வுல எந்த ஒரு புதிய திட்டமும் பண்ண முடியாமல் மன சோர்வுல போயிட்டு கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் வந்து இந்த குரு பெயர்ச்சி கொடுப்பார். கண்டிப்பாக வந்து தொழிலில் வந்து இதுவரை பெறக்கூடிய முடியாத ஒரு நிலைத்த தன்மை கிடைக்கும். ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். சில 2 விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு விஷயங்கள் லாபமே வராமல் இருக்கிறது வந்து ஒரு லாபங்கள் கொடுக்கும். வேலையில் வந்து ஒரு நல்ல வேலை மாறி அதில் கொஞ்சம் உற்சாகமும் நல்ல ஒரு சேலரி, நல்ல ஒரு பேக்கேஜு, ஒரு கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் ஓரளவுக்கு ஆரோக்கியமான ஒரு அமைப்பு, முதல்ல இருக்கிற ஒரு ஒரு ஹாஸ்டைலான ஒரு பிரச்சனைக்குரிய விஷயத்துலேருந்து மாறி வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ அதனால் இந்த ஜூன் மாதத்திலிருந்து விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த 2 வருஷமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாமே ஒரு விடுவு காலம் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் சனி அவருடைய பார்வையை வந்து 11ஆம் வீட்டில், அதே சமயத்தில் 2ஆம் வீட்டில், 7ஆம் வீட்டை பார்த்து குடும்ப விஷயத்தில் சில விஷயங்கள் நிம்மதி இல்லாமல் சில டென்ஷன்கள், சில கருத்து வேறுபாடுகளை கொடுத்துட்டு தான் இருப்பார். அதை நீங்கள் சற்று சமாளிக்கக்கூடிய அந்த திறனை வைத்து கொஞ்சம் பிரச்சனையை அதுக்கு அடுத்தபடியாக போகாமல் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் வாழக்கூடிய அமைப்புகள் இருக்குது. லெஸ் தேன் ஐடியல் சுச்சுவேஷன் என்று சொல்லப்படுகிற ஒரு பர்ஃபெக்ட் சுச்சுவேஷன் இல்லாமல் போகக்கூடிய அமைப்புகள் தான் காலகட்டமாக காட்டி கொண்டு இருக்கிறது. அதனால கொஞ்சம் பொறுமை ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஈஸியாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து கொண்டு வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, எந்த ராசியில பிறந்தீங்க, அந்த தசா புக்திகள், அந்த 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 விருச்சிக ராசிக்கு அந்த லக்னம் எத்தனாவது லக்னமாக வருகிறது, அந்த எந்த கிரகம் உச்சம் பெறுகிறார், எந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நல்ல யோகமான தசை போயிட்டு இருக்கா, சுமாரான தசை போயிட்டு இருக்கா, அந்த தசை வந்து இப்போ தசநாதனும் புக்திநாதனும் நம்ம பேசின கோச்சாரத்துல எப்படி இருக்கார், இதெல்லாம் ஒரு சேர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன் எப்படி வந்து அடுத்த வரக்கூடிய ஒரு 3 மாதம், அடுத்த 6 மாதம் எது மாதிரி விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கு, எப்போ வந்து இந்த விஷயம் நடக்கும், எது மாதிரி திசையில நம்ம வாழ்க்கை திரும்பும், நல்லதுக்கா கெட்டதுக்கா, எப்போ வந்து அந்த நம்மளுடைய அருமையான ஒரு ஃபார்ச்சுனேட் டைம், யோகமான டைம் வருது, எல்லாமே எல்லா வயதினருக்கும் பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் எடுத்துட்டிங்கன்னா எது மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் நம்ம பண்ணலாம், எந்த மாதிரி துறைக்கு நம்ம போகலாம், வெளிநாடா உள்நாடா, ப்ரைவேட்டா கவர்மெண்ட்டா, தொழிலா வேலையா, திருமணம் வந்து நமக்கு லேட் மேரேஜா ஏர்லி மேரேஜா, எது மாதிரி திருமணம் அமையக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய அந்த தொழிலில் வந்து எந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கலாம், எந்த நேரத்தில் வந்து ஒரு புதிய முயற்சியில் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கணும், எப்போ கடன் அடையும், எப்போ உடல்நல பிரச்சனைகள்லாம் சரியாகும், எந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து முக்கியமான சில விஷயங்கள் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இடம், வீடு, வண்டி, வாகனம், இதெல்லாம் தாயார், பெற்றோர்கள், குழந்தைகள் எல்லா விஷயத்தையும் வந்து இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து எதையும் மிகைப்படுத்தாமல் வரக்கூடிய காலகட்டங்கள் எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கிறது, நம்மளுடைய பிராப்தம் என்ன, அந்த கர்மாவின் அடிப்படையில் அந்த பிராப்தம் எப்படி காட்டுது, இதெல்லாம் ஒரு சேர நீங்கள் உங்களுடைய பொட்டன்ஷியலை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுத்து தேவையற்ற விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.